நவராத்திரி பூஜையோட ரெண்டாவது நாள் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தேங்காய் சட்னி. டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிரசாதம் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. புளியோதரை தான். இந்த பேஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் இலகிறதுக்கு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயில் அந்த பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அது இலகுனதுக்கப்புறம் வடித்த சாதத்தில் புளியோதரை பொடி, உப்பு, இதை அப்படியே அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். எனக்கு இங்கே கருவேப்பிலை கிடைக்காது, உங்களுக்கு பச்சையாக கிடைச்சது சேர்த்திங்கன்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூஜை எல்லாமே முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி புளியோதரை லஞ்சாக வச்சுக்க போகிறோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு. இந்த சைட் டிஷ் வந்து எல்லா கலந்த சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரே ஒரு தக்காளியை இந்த மாதிரி அடித்து சேர்த்துருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இந்த அளவுக்கு தொக்கா வந்ததும் கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் பிரசாதம் செய்கிறதுக்கு கிச்சன் ரெடி. நாளைக்கு பார்க்கலாம்.